வணக்கம் நண்பர்களே. வழிகாட்டக்கூடிய வழிகாட்டும் தலைவர்கள், வளமான சிந்தனையுள்ள தலைவர்கள், அடுத்த தலைமுறை தலைவர்கள் அல்லது இந்த தலைமுறையில் தமிழகத்தில் இருக்கிறார்களா? ஒரு தேசத்திற்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர்கள், மக்களினுடைய தனிநபர் வாழ்க்கை மேம்படுத்தக்கூடிய ஆலோசனைகளை பெற்றிருப்பவர்கள், அவர்கள் வாழ்வு முன்னேறி அவர்களுடைய வருவாய் முன்னேறி வாங்கும் திறன் அதிகரித்து அவர்கள் நல்ல நிலைக்கு வரக்கூடிய திட்டங்களை வைத்திருக்கக்கூடிய தலைவர்கள் இப்போது இருக்கிறார்களா, அல்லது இல்லை இவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிறதா? அதாவது குறிப்பாக நான் தமிழகத்தெல்லாம் கேட்குறேன். ஏன்னா நம்மளுடைய நாட்டில் தான் நம்ம அதை, நாம் வசிக்கும் பிரதேசத்தில், நாம் இருக்கும் நாட்டில் தான் அந்த கேள்விகளை நாம் எழுப்ப முடியும். இந்திய முழுக்க அப்படி இருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வியும் துணை கேள்வியாக வைத்துக் கொள்ளுங்கள். எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆனால் மிக அருகாமையில் இருக்கக்கூடிய சூழல்களை கவனித்து தான் நாம் இந்த கேள்விகளை எழுப்ப முடியும், இந்த வினாக்களை எழுப்ப முடியும். இது ஏன் இந்த வினாக்களை எழுப்ப வேண்டும்? ஏன் உங்கள் அவநம்பிக்கையாகவே பேசுகிறீங்க? அல்ல, எதிர்கால தலைமுறை, என் வயது ஐம்பதை கடந்தது, எனக்கு அடுத்த தலைமுறை வந்து அவர்கள் தான் உழைக்கும் மக்களாக, ஊதியம் பெறும் மக்களாக, தொழில் முனைவோராக, மற்ற வணிகர்களாக, இது ஒரு விதத்தில் பொருளீட்டும் வகையில் அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு வழிகாட்டும் தலைவர்கள் வேண்டும். ஏன் வழிகாட்டும் தலைவர்கள் ஏன்னா உங்களால் வாழ முடியாதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கூறுகிறேன், வழிகாட்டும் தலைவர்கள் என்பது இங்கு அரசியல் கட்சிகள் அரசாலும் ஒரு ஜனநாயகம் இருக்கிறது. அரசியல் கட்சிகள் தான் இங்கு அரசாட்சியில் வர முடியும். ஒரு தனிநபர்களாக சேர்ந்து நாம் எல்லாம் ஆளுக்கு ஒரு தொகுதியில் நின்று வந்து அப்படியெல்லாம் முடியாது. ஜனநாயகம் வேறு விதமான பாதையை வைத்து வைத்திருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட பதிவு பெற்ற அரசியல் கட்சிகள் தான் தேர்தலில் நின்று வெற்றி பெற்று சுயேட்சையை நிற்கலாம். சுயேட்சைகள்லாம் சேர்ந்து என்னைக்கு வந்து நீங்கள் ஒரு தலைமையை உருவாக்க இயலும்? தனிநபராக ஒரு தேர்தல் போட்டியிடுறவர் வாக்குகளை பெறுவதே பெரிய கடினமான காலம் இது. நான் கள நிலவரத்தை வைத்து கூறுகிறேன். அப்போ அரசியல் கட்சிகள் மட்டுமே அரசாள முடியும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கும் ஒரு தேசத்தில் தனிநபர்கள் அரசியல்வாதிகளாக உருவாகிறார்கள். அதில் நல்லவர்கள், வழிகாட்டுதல் பண்புள்ளவர்கள், பிற அடுத்த தலைமுறைக்கு இந்த தேசத்தை வளமாக வைத்துக் கொண்டிருப்பவர்கள் வருகிறார்களா என்றால், அப்படி வந்தால்தான் நல்ல அறிகுறி. அந்த நல்ல அறிகுறி தெரிந்தால், நான் வரவே இல்லை, எல்லோரும் மோசம் என்று சொல்லவில்லை. அப்படி ஒருவேளை இருப்பார்களே ஆனால் எங்கேயாவது தேடி கண்டுபிடித்தால் தயவுசெய்து பதிலாக இந்த இந்த வீடியோவில் போடுங்க. ஏன்னா இந்த ஒரு எச்சரிக்கை மணியை நான் தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் வாயிலாக வெளியிட்டு கொண்டே வருகிறேன். இது ஒரு எச்சரிக்கை மணி. சிந்தனை வளமற்ற, வறண்டு சிந்தனையுடைய அல்லது எந்த தொலைநோக்கும் இல்லாத இளம் தலைவர்கள் இங்கு உருவாகிறார்கள். கட்சிகள் என்று எடுத்துக்கொண்டால் இரண்டாம் கட்ட தலைவர்கள், அவர்கள் எல்லாம் வயதானவர்கள். நான் வயதை வைத்து ஒருவருடைய சிந்தனையை குறை குறைபடவில்லை. ஆனாலும் அடுத்த தலைமுறை அரசியல்வாதிகளாக வருபவர்களுக்கு கூட இந்த சிந்தனைக்குள் அவர்கள் வருவதற்கு எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லாமல் கூட அவர்கள் இருக்கலாம். யார்? இளம் தலைமுறை அரசியல்வாதிகள். இந்த இளம் தலைமுறை அரசியல்வாதிகளை எதிர்கால தேசம் அவர்களை நம்பி காத்திருக்கிறது. காரணம், அரசியல் கட்சிக்கு தான் ஆள முடியும் என்ற அபாயம் நமக்கு இருக்கிறது.
உடனே நீங்கள் மாற்றி சிந்திச்சிடாதீங்க. அரசியல் கட்சிகள் தவிர அப்புறம் இராணுவமும் கொள்ளை கும்பலும் ஆள முடியுமான்னு கேட்டுறாதீங்க. ஜனநாயகத்தை இவர்கள் கொன்று வருகிறார்கள். ஒரு புறம் ஜனநாயகம் செத்து கொண்டு இருக்கிறது, அடுத்த புறம் ஒரு அருகதையற்ற இளம் தலைவர்கள் அருகதையற்ற இளம் தலைவர்கள் உருவாகி வருகிறார்கள். ஒரு சமூக விரோதிகள் எங்கள் அரசியல்வாதிகளாக உருவாகி வருகிறார்கள். ஆபத்தை நோக்கி நாம் இல்லையா? சொல்வதில் உடன்பாடு இருந்தால் நான் தொடர்ந்து சொல்வதை சற்று காது கொடுத்து கேளுங்கள். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.